வணக்கம். பழ வகைகளில் ஒன்றான ஆரஞ்சு பழத்தினால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். ஆரஞ்சு ஒரு சுவை மிகுந்த சிட்ரிக் பழமாகும். மேலும் இப்போது ஆரஞ்சு பழத்திற்கான சீசன் என்பதால் மலிவு விலையில் ஆரஞ்சு பழம் கிடைக்கிறது. இதனால் பலரும் ஆரஞ்சு பழத்தை அதிகமாக உண்கின்றனர். பலர் ஆரஞ்சு பழத்தை தங்கள் சிற்றுண்டியாக எடுத்துக்கொள்வதை பார்க்கலாம். மேலும் இது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு பருவகால பழமாகும். ஆரஞ்சு நம்மை நீரேற்றமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக்கொள்ள உதவும் வைட்டமின் சி இதில் அதிகமாக உள்ளது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. கோடை காலம் தொடங்கிவிட்ட நிலையில் அனைவரும் அதிகமாக பழங்களை சாப்பிட ஆரம்பித்திருப்பீர்கள். அதிலும் சிட்ரஸ் நிறைந்த பழங்களை சாப்பிட்டால் வெயிலுக்கு நல்லது என சாப்பிடுவோம். அதில் முக்கியமான ஒன்று ஆரஞ்சு பழமாகும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடும் சிட்ரஸ் பழமான ஆரஞ்சில் உடலின் முக்கிய பாதுகாப்பு அமைப்பான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதுகாக்கும் திறன் உள்ளது. இதோடு கொலாஜனை அதிகரிக்கவும் சரும பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைகிறது. 100 கிராம் ஆரஞ்சு பழத்தில் 53.2 மில்லிகிராம் வைட்டமின் சி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பழத்தின் முழுமையான நன்மைகளை பற்றி இந்த பதிவேட்டில் நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த ஆரஞ்சு பழத்தில் வைட்டமின் சி இருப்பதோடு நம் உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்பை கரைக்கும் பெக்டின் என்ற நார்ச்சத்து அதிகம் உள்ளது. அதோடு ஆரஞ்சு பழத்தில் பொட்டாசியம் சத்தும் அதிகம் உள்ளது. இந்த பொட்டாசியம் இதயத்தின் சுவர்கள் தடிப்பதை தவிர்க்கிறது. எனவே ஆரஞ்சு பழத்தை அடிக்கடி எடுத்துக்கொண்டால் இதயத்திற்கு மிகவும் நல்லது. தோல் மற்றும் கண் ஆரோக்கியம் இதனால் மேம்படும். வெயில் காலத்தில் உண்டாகும் அக்கி, தோல் வியாதிகள், மஞ்சள் காமாலை, டைபாய்டு போன்றவைகளில் இருந்து உடனடி நிவாரணம் தருகிறது. மேலும் ஆரஞ்சு கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது பழக்கடைகளில் எளிதில் கிடைக்கக்கூடியது. வைட்டமின் சி அதிகம் காணப்படும் பழங்களில் ஆரஞ்சு முக்கியமானது. இது கண்புரை உருவாவதற்கான அபாயத்தை குறைக்கிறது. கண்களின் இரத்த நாளங்களுடைய வலிமை மற்றும் நிலைத்தன்மையை பராமரிக்க ஆரஞ்சு உதவுகிறது. உடல் எடையை இவை குறைக்க பயன்படுகிறது. பூஜ்ஜிய கலோரி கொண்ட பழங்களில் ஒன்றாக உள்ளது ஆரஞ்சு. இதில் வைட்டமின் சி, நார்ச்சத்து, பொட்டாசியம் போன்ற பல வகையான ஊட்டச்சத்துக்கள் இருந்தாலும் தேவையற்ற கலோரிகளை எரிக்கும் சக்தி ஆரஞ்சிற்கு உள்ளது. உடல் எடையை குறைக்கும் முயற்சியில் இருப்பவர்கள் உங்களது அன்றாட உணவில் ஆரஞ்சை பழமாகவோ அல்லது ஜூஸாகவோ சாப்பிடலாம். சளி மற்றும் ஆஸ்துமா குணமாகும். சளி, ஆஸ்துமா, நுரையீரல் கோளாறு, சுவாச கோளாறு, காசநோய் போன்ற வியாதிகளில் அவதியுறுவோர் பால் உணவுகளை விலக்கி ஆரஞ்சு போன்ற பழச்சாறு சாப்பிட்டு வர விரைந்து குணம் பெறலாம். இரத்தம் உற்பத்தி செய்கிறது. செரிக்கும் சக்தியும் பசியையும் அதிகப்படுத்துவதுடன் புண் ஆன குடலை விரைந்து சரி செய்கிறது. அழிந்த திசுக்களை புதுப்பிக்கிறது. இரத்த சோகை, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்களின் உன்னத உணவாக செயல்பட்டு புது இரத்தம் உற்பத்தி செய்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. கர்ப்பமுற்ற பெண்களுக்கு கர்ப்பிணிகள் இலுப்பை சாற்றை அதிக இப்பழம் சாப்பிட்டால் போதுமான நோய் எதிர்ப்பு சக்தியை பெறுவார்கள். அது மட்டுமல்லாமல் கருவில் உள்ள குழந்தையின் தோல் மற்றும் கண் பார்வை ஆரோக்கியமாக இருக்கும். உடல் சூட்டை இவை குறைக்க பயன்படுகிறது. பல்வலியை தீர்க்கும் அதிசய பழம். உடல் சூடு, வெட்டைச்சூடு, மூலவியாதி போன்றவற்றிற்கும் சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் கோளாறுகளுக்கும் இரவில் அரை டம்ளர் ஆரஞ்சு சாறு குடித்தால் அற்புத பலன் கிடைக்கும். இரத்த அழுத்தம் சரியாவதற்கும் ஆரஞ்சு பழத்தில் அதிக அளவில் சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து, vitamin A, vitamin B, vitamin C, potassium, calcium, கந்தகம் போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளன. அதனால் உடல் எடை, மூட்டு வலி, உடம்பில் அதிக உப்பு சத்து, கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம் சரியாக இதுவே சிறந்த கனியாக செயல்படுகிறது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.